ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Tasty Bytss. இன்றைக்கி நம்ம வீடியோவில் அருமையான ஒரு சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். ஒரு ஊறுகான்னு கூட சொல்லலாம். இட்லி, தோசை, உப்புமா, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். லாங் கூட வச்சுருக்கலாம். இதை வெளியில் வச்சுருந்தாலும் கெட்டு போகாத பச்சை மிளகா தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்கலாம். இப்போ வந்து பச்சை மிளகா சீசன் இருக்குங்க, ரொம்ப சீப்பாக கிடச்சிது. ஸோ இந்த மாதிரி சீப்பாக கிடைக்கும்போது நீங்களும் இந்த மாதிரி பச்சை மிளகா தொக்கு பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சைட் டிஷ்க்கு கெட்டும் போகாது, வெளியில் வச்சுருந்தாலும் கெட்டு போகாது. வாங்க இப்போ பச்சை மிளகா தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி எந்த பச்சை மிளகாவாக இருந்தாலும் சரி, நான் இப்போ வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது ஒரு 250 கிராம்ஸ் இருக்கும், ஒரு 1/4 கிலோ பச்சை மிளகா இருக்கும். நான் இப்போ வந்து வதக்கிறேன். கடாய் வச்சுருக்கேன், கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 100லேருந்து 120 கிராம் உளுத்தம்பருப்பு. இது நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், உளுத்தம்பருப்பை நல்லா செவக்க வறுத்துட்டேன். இதில் பச்சை மிளகாயும் வறுத்துக்கலாம். திருப்பியும் வர நம்ம அரைச்சிட்டும் வதக்கணும் இது நல்லா. அதனால் இப்போ நான் இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. ஸோ நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இந்த சூட்லேயே நல்லா பொரிஞ்சிடும் இது. இப்போ இதுக்கு தேவையான அளவு நான் உப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன லெமன் சைஸு புளி, இவ்வளோதாங்க. இதை போட்டு தண்ணி விடாமல் அரைச்சின்னு வரணும். ஃபஸ்ட்டு சூடு நல்லா ஆறட்டும், அதுக்கப்புறம் நான் அரைச்சின்னு வந்ததுக்கப்புறம் காட்டுறேன். தண்ணியே இதில் சேர்க்கக்கூடாது. பார்த்திங்கன்னா தெரியும், மிளகா நல்லா ஆறி இருக்குங்க. நான் இப்போ இது ஒரு மிக்சி பவுலில் சேர்த்துக்கிறேன். நல்லா தண்ணி விடாமல் அரைச்சின்னு வந்துடலாம். இந்த மிளகாவோட இந்த புளியும் இந்த எடுத்து வச்சுருக்கிற உப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், நான் நல்லா அரைச்சின்னு வந்துட்டேங்க. தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்கலை. இது வந்து நாள் பட வச்சுக்கிறதுனால தண்ணி சேர்க்க வேண்டாங்க. தண்ணி சேர்க்காம நல்லா அப்படியே கெட்டியாக அரைச்சின்னு வந்துட்டேன். இப்போ நான் அதே வாணலியில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் நான் சேர்த்துட்டுருக்கேன். ஏன்னா ஊறுகாலாம் பண்ணால் நல்லெண்ணெயில் பண்ணால் நல்லாயிருக்கும். அதனால் நல்லெண்ணெய் சேர்த்துட்டுருக்கேன். அது அவங்கவுங்க விருப்பம், எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கடுகு, கடுகு நல்லா வெடிச்செடுத்து இப்போ நல்லா வதக்கிடலாம். ஆரம்பத்தில் இது யூஸ் பண்ணும்போது ரொம்ப காரமாக தான் இருக்கும். பட் போக போக அந்த காரெல்லாம் நல்லா அட்ஜஸ்ட் ஆகிடும். நல்லா சைட் டிஷ்க்கு நல்லாயிருக்கும் இந்த தொக்கு. இப்போ நல்லா ஆயிடுத்துங்க. இது அவ்வளோதான். இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். அருமையான பச்சை மிளகாய் தொக்கு ரெடி. சூப்பராக இருக்குங்க. நான் வாயில் போட்டுன்னு பார்த்தேன், நல்லாயிருக்கு டேஸ்ட்டு. கொஞ்சம் காரமாக இருக்குது, பட் இந்த காரம் வந்து போக போக அட்ஜஸ்ட் ஆகிடும். அது இப்போ நம்ம அது வந்து வெளியிலே வச்சு கூட யூஸ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கணுன்ற அவசியம் இல்லை. நாள் பட இருக்கும் இது. இட்லி, தோசை, சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். தயிர் சாதத்துக்கு ஒரு நல்ல சைட் டிஷ்ஷுங்க இந்த பச்சை மிளகா தொக்கு. நான் இன்றைக்கி அதை வச்சு தான் காமிக்கிறேன் உங்களுக்கு தயிர் சாதத்தோட பச்சை மிளகா தொக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களை ரீச் ஆகும். Thank you friends.